பாராளுமன்ற உறுப்பினர்களை விரும்பினா சேர்த்துக் கொள்ளலாம். எங்களுக்கு அஹ், நான் நினைக்கிறேன் என்றால் எங்களோட வடக்கு மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் முக்கியமாக வந்து டெனரி என்று சொல்லப்படுற ஒன்று இல்லை. அதாவது வந்து தோல் ப- பதனிடுற தொழிற்சாலை ஒன்று இல்லை. ஆனால் அஹ், இலங்கையில தேயிலைக்கு அடுத்ததாக இப்ப ஏற்றுமதி செய்யப்படுறது டெனரி, அதுக்கு பிறகு தான் கார்மெண்ட்ஸ். ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல முக்கியமா நீங்கள் கிளிநொச்சியில அஹ், ஒரு ரெண்டு மூணு டெனரிகளை ஒரு ப்ரொஜெக்டில் எழுதி என்ன இங்கே அடிக்கப்படுற மாட்டு இறைச்சியெல்லாம் இருக்கட்டும், மாட்டு தோல் எல்லாமே வேஸ்டாக தான் போகுது, கொழும்புக்கு தான் ஏற்றப்படுது எல்லாம். அதான் அதுக்கு லாபம் அளிக்கணும். அப்ப நீங்கள் அது சம்பந்தமாக கொஞ்சம் கன்சிடர் பண்ணும்போது அது சம்பந்தமா ஏதாவது எங்களையும் உள்வாங்குவீங்களா சந்தோஷப்படுவோம்.
அது அது
தலைவர் அவர்களே, இந்த முன்பள்ளி தொடர்பாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஆக்கள் ஒப்பீனியன் எடுக்கிறது நல்ல ஒன்று. முன்பள்ளி தொடர்பாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கல்வி திணைக்கள அதிகாரிகள் யாராவது
இல்ல, அது தாரேன்னு சொல்லியிருக்கேன் சார்.
இல்ல, அவை எடுக்க ரெடியா இருக்கணும்.
ஓ, அது ready, they have taken.
அது ரெடி, அவை எடுக்கத்தானே வேணும். என்ன ரெடி ஆகுது?
ரெடியா?
ஐயா, அதை
இல்ல, இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக நாங்க என்ன எங்களை வந்து பேசுறோம். அந்த பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும் சொல்லணும். இங்க இருக்கின்ற எஜுகேஷன் கல்வி அதிகாரிகள் தான் கல்வி அதிகாரிகள் தான் இதுக்கான பதில் அதுகள் சொல்லணும்.
அந்த சம்பளத்தையும் அந்த சம்பளத்தையும் இதுல
சரியா? ரைட், இப்பொழுது ரைட்.
அல்ல, நீங்க ஒன்று விட்டுட்டீங்களே, இந்த வீதி புனரமைப்பு வரையில.
இது என்ன மாதிரி?
அந்த வீதிகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டு மாகாண சபைக்கு கொடுக்குறோம். எல்லாமே ஆர்டிடி ரோட். எங்களோட மாவட்டத்துல அதை நான் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆர்டிஏ ரோட்ஸ் எல்லாம் செய்தார்கள். ஆனால் ஆ- வீதி அபிவிருத்தி திணைக்களம், அதாவது மாகாண திணை மாகாண சபைக்கு வந்து அதுல எங்கள்கிட்ட பெரிய அளவில் இருக்கு சார். நாங்கள் ஒரு முன்னுரிமை பட்டியல் எல்லாத்தையும் எல்லா மாவட்ட பிரதேச செயலாளர்களையும் எடுத்து நான் கௌரவ ஆளுநர்கிட்டையும் சமர்ப்பிச்சிருக்கிறேன். விசேடமாக வீதி
இல்ல, ஏற்கனவே நான் கௌரவ தலைவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஏற்கனவே எங்களை இங்க நூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் முழு தேவைகளையும் பட்டியல்படுத்தி கொடுத்துருக்கிறோம். இந்த முறை ஆர்டிஏயும் எங்களோட சேர்ந்து அதுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்.
அதே போல அடுத்த மாதம் நெடுஞ்சாலை துருக்கி அமைச்சர் பார. சரியா? அதனால அந்த அவரோட இது சம்பந்தமா மேலதிகாக பேசுவதற்கான வாய்ப்பு கொடுக்கலாம்.
மற்றது அடுத்த ஸ்லைட்.
வரும், அதால வேண்டாம். இதே கௌரவ தலைவர் அவர்கள்ட்ட நான் சொல்றேன், இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. அஹ், மற்றது
குற்றச்சாட்டுகள் உங்களை பற்றி நிறைய இருக்கின்றது. குற்றச்சாட்டுகளை பற்றி கதைக்க
ரைட், நாங்கள் இதை பற்றி பாராளுமன்ற கதைப்போம். நான் நீங்கள் தனி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மனம் கூட நீங்க கதைக்க கூடாது.
அது அது
இது சம்பந்தம், இது ஒரு சட்டம் ஒன்று டிசிசி மீட்டிங்ல ஏற்றலாம்.
இல்ல, ச- சட்டத்தை ஏற்ற கேட்கவில்லை.
இல்ல அது இல்ல இல்ல அதுதான் என்னண்டா இல்ல இல்ல
சட்ட சட்ட உள்ள சட்டத்தை நடைமுறைப்படுத்த தான் கேட்டிருக்கிறோம்.
இல்ல கொஞ்சங்களே என்னண்டா இந்த பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமா அப்ப ஒரு விடயம் இருக்கின்றது.
இல்ல இல்ல, நீங்க சொ-
உண்மையிலேயே இந்த பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமான இதுல இருக்கின்ற முன்மொழியப்பட்ட திருத்தங்களா அல்லது பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்களா, இது எல்லாமே இப்ப இங்க இருக்கின்ற பனை அபிவிருத்தி சபையால் அல்ல. இது நான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அமைச்சராலையும் பிரதி அமைச்சராலையும் கூடி கதைச்சு அவங்க கூடுதலா டிஸ்கஸ் பண்ணப்பட்டு தான் இதுகள் எடுக்கப்பட்டிருக்குது ஒன்று. அது மாத்திரமல்ல, இதுகளில் எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கைகளும் இதனால செயலிழந்து போயிருந்த நடவடிக்கைகள் உங்கள்கிட்ட அந்த பனை மரத்தை தரிக்கிறது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பனை உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, இதுகளை பாரிய நான் சொல்றேன் எங்கடா இப்ப அதனால வேண்டி இப்ப அதனால சொல்ல இப்ப இப்ப நாங்க முதல்ல என்னன்னு கேட்டா, அதாவது வடமாகாணத்துக்கு இந்த பனை அபிவிருத்தி சபைங்கிறது மிக மிக முக்கியமானதுன்னு நான் காணுகிறேன். ஏன்னு கேட்டா, நான் அண்மையிலும் கூட இந்த பனை சம்பந்தமான பல்வேறு கூட்டங்களுக்கு பல்வேறு இதுகளுக்கு நான் சென்றிருக்கின்றேன். அதனால இந்த தலைவர் உங்கள்கிட்ட நான் ஒரு உண்டு கேட்டுக்கொண்டேன் என்னன்னு கேட்டா, அந்த பனை அபிவிருத்தி சம்பந்தமாக இருக்கின்ற ஏனையவர்கள், அதாவது தனியாரும் செய்கின்றார்கள், தனியார் உற்பத்தி செய்யப்படுது, அந்த தனியார் உற்பத்தி அல்லது அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற உற்பத்தி, அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் நாங்க எதிர்வரும் காலங்கள்ல உண்மையிலேயே இந்த டிசிசி மீட்டிங்ல மாத்திரமல்ல ஏனைய மீட்டிங்களையும் போட்டு நாங்க அதுகளை தெளிவுபடுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம். அப்பதான் எங்களுக்கு இந்த பனை மீது ஒரு அக்கறை ஒன்று வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அந்த பனை சம்பந்தமாக உண்மையிலேயே செயலிழந்து போன ஒரு நிலைமை தான் இன்னைக்கு எங்களால காணக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப அதனால வேண்டி இப்ப அந்த இதை கவனத்தில் எடுப்போம்.
கௌரவ அமைச்சர், ஒரு நிமிஷம்.
ஓ சொல்லுங்க.
அஹ் சம்பந்தப்பட்ட அஹ், தலைவருடைய அப்பாயின்மெண்ட்லேயே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது அந்த உங்களோட ஆக்டில் இருக்குது, அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி ஒரு ஆள் முடிச்சா தான் வரலாம் வந்து. ஆனால் இவர் ஒரு அஹ், நான் நினைக்கிறேன் இவரா அல்லது எனக்கு தலைவர் சொல்லப்பட்டாருன்னு தெரியாது. இவர் ஒரு science B S C chemical chemistry graduate. அப்போ அப்போ அது அது தவிரவும் அஹ், மக்களுடைய கருத்து தான் நான் சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் இல்லை, எனக்கு எந்த பனையும் வெட்ட வேண்டிய தேவையும் இல்லை. அஹ், ஏனென்றால் கௌரவ அமைச்சர் ஒரு நிமிஷம் தான் எனக்கு.
இல்ல ஐயா, நீங்க சொல்றது ஓ.
ஏனென்றால் ரெண்டாவது அஹ், சம்பந்தப்பட்ட இவர் வந்து தங்களுடைய வலது கை என்று சொன்ன அஹ், இதையும் என்னிடம் அஹ், அங்க வேலை செய்திருக்கிறார்களே கொண்டு வந்து ஒரு முறைப்பாடு தந்திருக்கிறார்கள். வேணுமென்றால் அதை வாசிப்பேன், வாசிச்சா அது ஒரு அரசியல் அப்பாயின்மெண்ட் நான் சொல்றேன். இது சம்பந்தமா நாங்கள் பிறகு அஹ், நினைக்கிறேன் அஹ், சம்பந்தப்பட்ட பெருந்தோட்டத்துறை அமைச்சருடைய கதைச்சு. ஏனென்றால் இது இவருக்கு இதுவே இவர் வந்து தன்னுடைய சகோதரி ஒருவரை வந்து அக்கௌண்ட் நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். சரிதான். இரண்டாவது ஐயா நீங்க கதை
முதலாவது முதலாவது தகவல்களை சொல்றீங்களா?
இல்ல இல்ல
கட்ச பொய் சொல்லாதீங்க டாக்டர்.
கதைக்க ரைட்.
டாக்டர், நீங்க டாக்டர் மரியாதை இருக்குது,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல
ரைட்.
பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதை இருக்குது, பொய் சொல்லாதீங்க.
ரெண்டாவது இந்த அமைச்சர்களை
நீங்க
தரவுகளை தெளிவாக சொல்லுங்க.
ஏனென்றால்
எனக்கு சொந்தக்காரர் யாருக்கும்
கொஞ்சம் அதுல
நாங்கள் அரசாங்கத்தின்
கல்யாணம் தேவையில்லை.
அதில் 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 ப்ளீஸ் இந்த கதையை கேட்டா இந்த பிழை தான் கேட்டா நீங்க சொன்ன தகவலும்
எஸ் அதான் நான் சொன்னேன், இப்படியே
சொன்ன தகவல் முற்றிலும் தவறு.
அந்த தகவலும் தவறு.
ஆனா இந்த கூட்ட முடிப்பில் நீங்க எடுக்கணும்.
கேட்டா இது நாள் வரைக்கும் இது
நான் தவறு
ஓ இல்ல, நீங்க மினிஸ்டர் போடுங்க.
இருக்கின்ற இல்ல இல்ல, உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது.
நான் எனக்கு வந்த
அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல, என்னடா தலைவர், அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் அஹ், முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவ இவேட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னால் அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆளுங்க தங்கச்சி ஆகும்.
சரியா?
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கிறீங்க. எங்க தங்கச்சி எங்க இருக்காங்க?
ரைட்.
ஆ?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம்.
நீங்க நீங்க முறைப்பாடை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை வந்து இந்த டிசிசி ஓ
நாங்க செய்யற நாங்க செஞ்ச வேலை சொல்றதை நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாங்க செஞ்ச வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்குரி கட்டாயம்
நீங்க ஆக்களுக்கு நேரம்
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி நாங்கள் என்னடா இது எல்லாத்தையும் நான் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து இந்த
அதை அதை நீங்க
நீங்க சிவதரன்ட்ட கேளுங்க, அவர் கேட்கிறாங்க.
வா- கொஞ்சம் can you please shut up?
நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர், ஒரு பாராளுமன்ற
Let me talk அவர்.
சரியா?
உறுப்பினர்களால தெரிவு செய்யப்பட்டார்.
முதலாவது தரவுகளை சரிபார்த்து கதைங்க.
ஷடப் எல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து சொல்றது சம்பந்தம்
ஓ அது சார், அது அது அது
ஓ என்னடா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க
கூடாது.
நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கணும்.
உங்களுக்கு அரசாங்கத்துக்கு வேலை செய்ய பழகுறாங்க.
நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
Can you please shut up?
Arjuna Arjuna
மரியாதை நீ வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதை.
Right. ஏனென்றா அவரோ அவருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
இதை ஆராய்ஞ்சு போட்டு ஆராய்ஞ்சு போட்டு
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும்,
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌரவ அமைச்சர், கௌரவ அமைச்சர் அவர்கள்,
சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட். நீங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யறபடியாகவும் அதுக்கு சம் அது இது சம்பந்தம் நான் கதைக்கல, கதைச்சா கதை வேற விதமா போகும்.
நீங்க நீங்க கொஞ்சம் விட்டுட்டு இங்க வந்து நீங்க கேட்கிற
எஸ், அதான் நான் சொல்றேன். நான் கிளியரா சொல்றேன். இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
ஒரு விஷயத்துல அந்த உடம்படுறதுன்னா பிரதேச செயலாளர்கள் கிராம
அப்படி விடையலாம் சார்.
முடியுமா?
முதலாவது அப்படி விடையலாம்.
கட்டாயம் இருக்கும். அதை அதை மாத்திடலாம்.
ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற இருநூறு ரூபாய் மூவாயிரம்
ஆ, அது இருக்கணும்.
நீங்க கேளுங்க,
மாத்தி கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொள்ளுங்க.
அதையும் சேர்த்து அதையும் அவையோட இணைஞ்சு
நீங்க கேளுங்க.
இது நாங்க அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம். அவர் சம்பந்தமா இன்குவரியும் போட்டிருக்கோம். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த அடுத்து இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்தது.
ஏன்னா நான் நினைக்கிறேன் இப்படியானது வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்க கதைக்கிறது சரியான போல யோசிச்சு கதைங்க. இல்லை நான் இன்டர்வியூ எதிராக தயார் பண்ணிடுவேன்.
நீ- நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சுதான் பொலிட்டிக்கல் வந்தீங்க. அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல இதுல கொஞ்சம் என்கிட்ட நான் தான் தலைவர். நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்களை கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலா அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்கள் நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரியும். சரியா? அப்ப அந்த நேரத்துல இப்ப இங்கே இப்ப எங்கட இங்கே பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்றேன் இப்ப இங்கே வந்து இந்த இந்த விஷயத்தை ச- சரிவர தெரிஞ்சு கொள்ளாம நம்ம பேசுவோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்க வந்து ஒருத்தரை வந்து தர தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லதில்லை. எங்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்ப இந்த அந்த ஆட்கள், அதாவது இங்க இருக்கின்ற இந்த அரசு அதிகாரிகளோட தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி பழைய அபிவிருத்தி என்ன நாங்க விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிற சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நட.